அப்பா அப்படிங்கிறது ஒரு சொல்லுதாங்க. ஆனால் அப்பாக்களுடைய குணங்கள் பல வகைகளில் இருக்குது.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறது எக்ஸாக்டாக இந்த வகை அப்பாக்கள் தாங்க. நம்ம ஏதாவது சொல்ல போய் ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படி சொல்லி ஒதுங்கி வாழ்கிறவங்க, சண்டைக்கு போகாதவங்க, அமைதியை சமாதானத்தை விரும்புகிற அப்பாக்கள்ங்க. இந்த வகை அப்பாக்களது குணங்கள் எப்படி எப்படிலாம் வெளிப்படும், குழந்தைகளை இவங்க வளர்க்கும் போது எது எதெல்லாம் நேர்மறையான குணங்களாக வெளிப்படும், எது எதெல்லாம் எதிர்மறையான திருத்த வேண்டிய குணங்களாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. இந்த வகை அப்பாக்களது கையில் வளர்ற குழந்தைகள் தானாக தான் வளரணுங்க. அந்த குழந்தைகள் விளையாடினாலும் கண்டுக்க மாட்டார், அந்த குழந்தைகள் குறும்பு செய்தாலும் கண்டுக்க மாட்டார். வீட்டில் வந்து உட்கார்ந்தாருன்னா அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துக்கிட்டே இருப்பார்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
யார் என்ன சொன்னாலும் தலையாட்டுவார், மனைவி சொன்னாலும் தலையாட்டுவார், குழந்தைகள் சொன்னாலும் தலையாட்டுவார். அப்படி ஒரு தலையாட்டி பொம்மை போல இருக்கிற ஒரு அப்பா எது சொன்னாலும் ம் ம் அப்படி சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க. எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்காது. இப்படி செய்துட்டியா, அப்படி செய்துட்டியா, அப்படி அவர் ஆச்சரியப்படவும் மாட்டார், மிரட்டவும் மாட்டார். எதுவுமே அவரை பாதிக்காதுங்க. நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லுங்க, அல்லது இதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படி சொல்றது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன நகைச்சுவையை சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பார். குழந்தை சாப்பிட அடம் பிடிக்குது, எனக்கு எப்பவும் இட்லியே அம்மா தந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு இட்லி பிடிக்கல அப்படி சொல்லி அந்த குழந்தை அடம் பிடிச்சி அழுதுகிட்டு இருக்குதுன்னா, இட்லி பிடிக்கலையாடா கண்ணா, நம்ம வீட்டு நாய்க்கும் இட்லி பிடிக்காது ம் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆக குழந்தைகள் பெரும்பாலும் இந்த வகை அப்பாக்களை ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டாங்கங்க. அப்பா வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைகள் தாங்கள் விரும்பினதை செய்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபீஸ் கட்டணும்ப்பா, அல்லது ஒரு நோட் வாங்கணும்ப்பா, எனக்கு இது வாங்கி தாப்பா அது வாங்கி தாப்பான்னு கேட்கும்போது பிறகு பார்க்கலாம் அப்படி சொல்லுவார். உடனே விழுந்தடிச்சு ப்ராமிஸும் பண்ண மாட்டார், எதிர்ப்பும் சொல்ல மாட்டார், அப்படியே நழுப்பி விடுவாருங்க. மனைவி ஒருவேளை அந்த குழந்தைகளை திருத்த வந்தா கூட அவருக்கு பொறுக்காதுங்க. பாவம் பிள்ளை விடு, சின்ன பிள்ளை தானே விடு, சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதுங்க, வேலை கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் தூங்க விடுங்க இப்படி சொல்லி ஆட்டத்தை கலைச்சு விட்டுருவாருங்க.
இங்க பாரு, அப்பா தூங்கி மூணு நாள் ஆச்சு. நான் நல்லா தூங்க போறேன். ஒரு சத்தம் வரக்கூடாது, புரியுதா?
கொஞ்சம் எதிர்மறையா சொல்றதா இருந்தா அவர் வீட்டில் ஒரு பேருக்கு இருப்பாருங்க. மிச்சர் அப்பான்னு சொல்லலாம், அல்லது ஒரு இனிஷியல் அப்பான்னு சொல்லலாம். வீட்டுக்கு வருவாரு, போவாரு, யாரையும் காயப்படுத்த மாட்டாரு, யாரையும் எதிர்த்து கேட்க மாட்டாரு, எதையும் திருத்த மாட்டாரு. இப்படி இருக்கிற ஒரு அப்பாங்க.
முதல்ல சாமான் நல்லா கழுவி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வாயா.
என்னது சாமான கழுவவா? கடவுளே.
வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படி சொல்லி தயங்குவாருங்க, சொல்ல மாட்டார். வீட்டில் கொஞ்சம் சண்டையே பெருசாக போகுது அப்படி சொன்னால் எதுவும் சொல்லாமல் வீட்டை விட்டே வெளியே போயிடுவார்.
ஆக குழந்தைகள் ஒரு சின்ன தொந்தரவு தந்தாலும் மனைவி ஒரு தொந்தரவு தந்தாலும் அதை எதிர்த்து கேட்காத ஒரு அப்பா, எல்லா மனிதர்களையும் எல்லா சூழலையும் பாசிட்டிவாகவே ஏற்றுக்கொள்கிற ஒரு அப்பா, கொஞ்சம் மந்தமா நடந்துக்கிற ஒரு அப்பா. அவரது உடல் அமைப்பே கொஞ்சம் குண்டா இருக்கலாம், அதிகமா தூங்குவாருங்க, பகல் கனவு காணுவாரு,
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். ம்? அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
நிறைய சாப்பிட விரும்புவாரு, கொஞ்சம் சோம்பலா இருப்பார்.
என்னங்க என்னங்க என்னங்க, இதுல உட்காருங்க.
அதுல நான் உட்கார மாட்டேன், சோறு கொஞ்சமா இருக்கு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
ஆனா சில நேரங்கள்ல வெடிச்சு சிதறுவாருங்க. ஏன்னா அவருக்கு வீட்டுல மதிப்பில்லை, அந்த குழந்தைகள் அவருடைய தலைக்கு மேல போறாங்கன்னு தெரியும் போது திடீர்னு எப்பாவது நினைக்காம கோபப்படுவார்.
மேல தாங்க முடியாது குருநாதா. டேய்,
அப்ப அந்த குழந்தைகளுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா அப்பா திடீர்னு கோபப்படுறாரு அப்படி சொல்லி. அந்த கோபத்துக்கு மதிப்பே இருக்காது. ஒரு தடவை தானே அப்படி சொல்லி அந்த குழந்தைகள் கண்டுக்காதுங்க. இந்த மாதிரி குணம் கொண்ட அப்பாக்கள் பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த வேலைகள் செய்யறவங்களா இருப்பாங்க, அல்லது தரகு வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, அல்லது ஆசிரியராக இருந்தாலுமே கொஞ்சம் மந்தமான ஆசிரியரா, மாணவர்களை ரொம்ப திட்டாம அனுசரிச்சு போகிற ஆசிரியராக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, என்ன வேலை செய்தாலுமே கொஞ்சம் நிதானமா யோசித்து யாரையும் காயப்படுத்தாம செய்யற ஒரு குணத்தை தான் வெளிப்படுத்துவாங்கங்க. கண்டிப்பா இந்த வகை அப்பாக்களது கையில வளர்ற குழந்தைகள் கொஞ்சம் சோம்பலா இருப்பாங்க. அதுபோல ஒரு கால வரையறைக்குள்ள அவங்களது வேலைகளை முடிச்சுக்க மாட்டாங்க. வீட்டு பாடங்களை ஒரு நாளும் சரியான நேரத்துல முடிச்சு ஒப்படைச்சிருக்க மாட்டாங்க. பரீட்சைக்கான நாட்கள் நெருங்கி வர்றது வரைக்கும் படிக்க தொடங்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இயல்பா மந்தமா வாழ்க்கையை அணுகுகிற ஒரு மனநிலை இந்த குழந்தைகளுக்கும் இந்த அப்பாக்கள் கடத்தி விட்டுருவாங்கங்க. அது மட்டுமல்ல, முடிவெடுக்க அப்பா தயங்குறது போல ஒதுங்கி ஓடுறது போல இந்த குழந்தைகளுக்கும் ஒரு பிரச்சனை எப்படி அணுகணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கவும் மாட்டாரு. அது அந்த குழந்தைகளுக்கு தெரியவும் செய்யாது. எந்த வம்புக்கும் போகாதடா, அந்த இடத்துல சண்டை நடந்ததுன்னா விலகி போயிடு, இப்படிதான் சொல்லி கொடுப்பாரே தவிர ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும், எப்படி தீர்வு கண்டுபிடிக்கணும், எப்படி அவர்கிட்ட பேசணும், எப்படி ஒரு இடத்துல சமாதானத்தை உண்டாக்கணும் அப்படி சொல்லி அந்த அப்பா அந்த குழந்தைகளுக்கு சொல்லி தந்திருக்கவே மாட்டாருங்க.
நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க.
ம்.
நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி.
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
நேர்மறையா எடுத்துக்கிட்டா இந்த அப்பாக்கள் கையில வளர்ற குழந்தைகள் ரொம்ப சுதந்திர உணர்வோடு இருப்பாங்க. ஏன்னா எந்த கட்டுப்பாடும் கிடையாது, கண்டிப்பும் கிடையாது. குழந்தைகள் தங்கள் மனதுக்கு பிடிச்சதை எடுத்து செய்யலாம், மனதுக்கு பிடிச்சதை விளையாடலாம், மனதுக்கு பிடிச்சதை படிக்கலாம், அல்லது அந்த குழந்தைகள் அவங்களாகவே இருக்கலாம். பெற்றோருக்காக நடிக்க தேவையே இல்லை. அந்த அப்பா அந்த குழந்தைய அந்த குழந்தை இருக்கிறது போலவே ஏத்துக்குவாருங்க. ஆக இந்த வகை ஆளுமை அப்பாக்கள் நிறைய நல்ல பண்புகளை வச்சிருக்கீங்க, அதை மாத்தணும்னு அவசியமே இல்லை. குழந்தைய நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுனால, கண்டிப்பா இல்லாம இருக்கிறதுனால தானாகவே வளர விடுறீங்க, தானாகவே சிந்திக்க விடுறீங்க, தானாகவே எடுத்து செயல்களை செய்ய விடுறீங்க. ஒரு வகையில நல்லதுதான். ஆனா ரொம்ப குழந்தைகளை விட்டு பின் ஒதுங்கிறதுனால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு கொஞ்சம் அதை சரி செய்ய பழகுனீங்கன்னு சொன்னா உங்களது குழந்தை வளர்ப்பு முறை ரொம்ப பெர்ஃபெக்டா மாறி போவாங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் வந்தாலும் ஓடி ஒதுங்காம அந்த இடத்துல நின்று என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து விசாரிச்சு அதுக்குள்ள தீர்வுகளை சொல்லும்போது உங்க குழந்தைகளும் உங்கள்கிட்ட இருந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கிற கையாளுற வித்தைகளை படிச்சுக்குவாங்கங்க. அந்த குழந்தைகள் வருங்காலத்துல ஒரு திருமணமான பிறகும் வேலை இடங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் கண்டு ஒரு குழந்தை விலகி ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. அந்த குழந்தை நின்று அந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்கணுமே. அதுக்குள்ள திறனை ஒரு அப்பா கற்றுக் கொடுக்கறதுக்கு கடமை உண்டுங்க. நீங்க எந்த வகையிலையும் ஈடுபடாம இருக்கும்போது குழந்தைகள் உங்களை மதிக்காதுங்க. உங்களது வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது, உங்க தலைக்கு மேல போயிடுவாங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு கோபம் வரும். ஆக நீங்க அப்பாவுடைய ரோல் என்ன, அப்பாவுடைய வார்த்தைக்கு எவ்வளவு மதிப்பு அப்படிங்கறத உங்க குழந்தைகளுக்கு புரிய வைக்கணுங்க. எந்த இடம் உண்மையிலேயே கோபத்தை காட்ட வேண்டிய இடமோ, கண்டிப்பா காட்ட வேண்டிய இடமோ அந்த இடத்துல காட்டி தான் ஆகணுங்க. சில நேரங்கள்ல குழந்தைகள் ரொம்ப உங்களை ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கும் போது உங்க பணத்தை திருடிட்டே இருக்கிறாங்க, உங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, கண்டுக்கவே மாட்டீங்க. ஒரு நேரத்துல கண்டிப்பா ஒரு செலவு செய்யறதுக்கு பார்க்கும்போது காசு இருக்காது, திடீர்னு வெடிச்சு சிதறுவீங்க. சில நேரங்கள்ல குழந்தைகள் நிறைய செயல்களை செய்யும், உங்களை கன்சல்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஒருவேளை ஒரு பிக்னிக் போயிருப்பாங்க, அம்மாவிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லே அப்படி சொல்லி கத்துவீங்க. அம்மாவே கேட்கும், உங்ககிட்ட என்னைக்கு சொன்னாங்க அல்லது நீ என்னை கேட்ட அப்படி சொல்லி கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அப்போ உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வரும். ஏன்னா இந்த வீட்டில் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, மனைவியும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைகளும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ எனக்கு என்ன மதிப்பு அப்படின்ன மாதிரி உங்களுக்கு எப்போவாவது ஒரு உணர்வு வரும். எப்போவாவது ஒரு உணர்வு வர்றது முக்கியம் இல்லைங்க, எப்போதும் அந்த உணர்வு இருக்கணும். அப்பா அப்படிங்கிறவர் கண்டிப்பாக வீட்டில் நடக்கிற எல்லா சூழல்களையும் கண்காணிக்கணும், நல்லது கெட்டதுகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குழந்தை அப்பாவுக்கிட்ட வந்து முக்கியமான சில செயல்களை செய்யறதுக்கு முன்னால அனுமதி கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுத்துருக்கணும் இல்லையா? நீங்க நீங்க ஒரு நாள் அதை கற்றுக் கொடுக்கல, அதனால குழந்தைய உங்கள்கிட்ட அனுமதி கேட்கல, உங்களை கண்டுக்கல, அதுக்காக கோவப்பட்டு என்ன நடக்க போகுது? ஆக நீங்க உங்களது குழந்தை வளர்ப்பை கொஞ்சம் பேலன்ஸ் ஆக்கணும்னு சொன்னா குழந்தைகளுக்கு அவங்க வேண்டாத செயல்களை செய்யும் போதும் வேண்டாத பொருட்களை கேட்கும் போதும் நோ சொல்ல பழகணுங்க. நோ சொல்றது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், குழந்தைகள் வருத்தப்படுமே அப்படி சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருக்க முடியாது, நோ சொல்லுங்கங்க. அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு குறித்த நேரத்தில் சில செயல்களை செய்து முடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணுங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும். நீங்கள் செய்கிற கடமைகளை சரியான நேரத்துக்கு செய்து முடிக்கணும். ஒரு கடனை வாங்கினா அதை குறிப்பிட்ட நேரத்தில் கொடுத்து முடிக்கணும்.
எதுக்கு யாரும் உன்னைய போட்டு அடிக்கிற?
டேய், ஐநூறு ரூபா அவன்கிட்ட கை மாத்துவாங்க, அத சொன்ன தேதிக்கு தரல, அதனால கோவத்துல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏய், எது ஐநூறா?
ம்? ஆமண்ணே.
ஐம்பதாயிரம்டா.
ஐநூறுக்கு ஐம்பதாயிரமா? நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற?
கடன் கொடுத்தவர் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நாளைக்கு தரேன், பிறகு பார்க்குறேன் அப்படி சொல்லிகிட்டே இருந்த அந்த வசனத்தை கேட்டு வளர்ற அந்த குழந்தை அப்படியே மனசுல பதிச்சுக்கோங்க. நாளைக்கு பரீட்சை, பிறகு பார்த்துக்கலாம், அடுத்த செமஸ்டர்ல பார்த்துக்கலாம், பிறகு எழுதிக்கலாம் அப்படி சொல்ற ஒரு லெத்தார்ஜிக் மென்டாலிட்டி, ஒரு சோம்பல் மனநிலை, நேரத்தை தள்ளி போடுற, வரையறைக்குள்ள ஒரு செயலை செய்து முடிக்காத மென்டாலிட்டி உங்க குழந்தைகள்கிட்ட அதிகமாக வளர்றது மோசமானதுங்க. ஆக உங்க குழந்தைகளுக்கு முக்கியமானதை குறிப்பிட்ட நேரத்துல கண்டிப்பா செய்து கொடுக்கணும்டா, செய்து முடிக்கணும்டா. சரிதானா? ஒரு கரண்ட் பில்லை அந்த நாள் கடந்து கட்டுனா நமக்கு வந்து பாதிப்பு, கரண்ட் துண்டிக்கப்படும். ஒரு வாங்கின காசு நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கொடுக்கலன்னு சொன்னா வட்டி அதிகமாக. இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு காலத்துக்குள்ள சில செயல்களை செய்து முடிக்கிறதுக்கான அவசியத்தை நீங்க சொல்லி கொடுக்கணுங்க. குழந்தைகளுக்கு எப்போதும் சண்டைக்கு போகாத, பிரச்சனை நடக்கிற இடத்துல இருந்து ஒதுங்கி ஓடிடு அப்படியே சொல்லி கொடுக்காதுங்க.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும். அப்பா!
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
நின்று நியாயமானதை பேசு, உனக்கு தேவையானதை வாயை திறந்து கேளு, பயப்படாத. இந்த மாதிரி தைரியத்தையும் முடிவெடுக்கிற பண்பையும் ஒரு சூழலை பிரச்சனையை எதிர்கொள்கிற ஒரு பக்குவத்தையும் சொல்லி கொடுக்கணுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகள் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பவுண்டரியை செட் பண்ணுறது நல்லதுங்க. நல்லதில்லை, கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். உங்கள் குழந்தைகள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கணும். அப்பா விட்ட இப்படி தான் பேசணும், அம்மா விட்ட இப்படி தான் பேசணும், இந்தந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, மற்றவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், வீட்டில் ஒருத்தரை ஒருத்தர் அடிக்கக்கூடாது, சேர்ந்து அமைதியாக விளையாடுறதுக்கு அனுமதி உண்டு, பொருட்களை தூக்கி வீசுறதுக்கு அனுமதி கிடையாது. அப்படி குழந்தை எது எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கணும். நல்லது செய்யும்போது அந்த குழந்தைய பாராட்டணும், வேண்டாத செயல்களை செய்யும்போது அது தப்புடா அப்படி சொல்லணும், அதுக்கான விளைவுகளை கொடுக்கணும். அதை சொல்லும் போது தான் குழந்தை கற்றுக்கங்க வாழ்க்கையை எப்படி அணுகணும், எப்படி மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கணும், எப்படி ஒரு கட்டுப்பாடோடி சுய ஒழுக்கத்தோட வளரணும் அப்படிங்கிறத அந்த குழந்தை கற்றுக்கும். ஆக சுருக்கமாக சொன்னால் ஒரு அப்பாவாக இருக்கணுங்க. நீங்கள் ஒரு அப்பாவுக்குள்ள பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கணும், தட்டி கழிக்க முடியாது. ஆக உங்களது நேர்மறையான குணங்களை சொல்லிட்டேன், நீங்கள் தவிர்க்க வேண்டிய குணங்களை சொல்லிட்டேன். இதை நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண தொடங்கும் போது உங்கள் குழந்தைக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு அப்பாவை மாறிடுவீங்க.